namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மேயர் அன்பழகன் அவர்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட வார்டுகளை அவர் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார் என்று நம்ம சொன்னாலும் கூட இங்கு knnehru அவர்களுடைய ஆதிக்கம் பெரிய அளவுக்கு இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போல்லாம் knnehru அவர்களுடைய ஆதரவு இல்லை. knnehru அவர்களுடைய உதவியாளர் மணிகண்டன், சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் இப்பொழுது பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்த முடியாது. ஆனால் பெரிய அளவுக்கு கோடீஸ்வர பட்டியலில் இடம் பிடித்து விட்டார்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு தஞ்சாவூர் மாநகராட்சியிலே இருந்த மேயர் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து, உதயநிதியோட நிழலாக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து அவர் வேறு மாவட்டத்திற்கு தப்பி போய்விட்டார். அதே நேரத்தில் திருச்சியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கத்திலேருந்து பலரும் வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு கெட்ட பெயரை உண்டாக்கி மக்களுடைய வரி பணத்தை சூறையாடி விட்டு வேறு ஒரு மாவட்டத்துக்கு தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாங்க. அதே போல தான் பொன்னம்பட்டி பேரூராட்சியில் கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டது என்பதை கண்டறிய தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் எல்லாருமே மனு போடுறாங்க. யாரும் எந்த விதமான தகவலும் இல்லை. இதை நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாகவே புகார் கொடுத்து பொன்னம்பட்டி ஊராட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கிறது என்ற ஒரு புகார் மனுவையும் நான் கொடுத்துருக்கிறேன். அது விசாரணைக்கு வருதான்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடப்பதை இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு வேடிக்கை பார்க்கிறது என்பதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் இந்த நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி மனுக்களை நிலுவையில் வைத்திருக்கக்கூடிய மனுக்களை விரைந்து நடவடிக்கை எடுத்து அதனை மிக மிக விரைவில் விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும். உதாரணத்துக்கு thiruvarangam சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மண்டலம் ஒன்று thiruvarangam கோட்டத்தில் அந்த கோட்ட தலைவர் பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார் என்ற ஒரு செய்தியை நம்ம இந்த செய்தி மேலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மண்டல பகுதியில் டெண்டரில் முறைகேடு, பல வகையில் முறைகேடு செய்து knnehru அவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அவமதித்து பல்வேறு பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அங்கே ஏதாவது விழா நடந்துச்சுன்னு சொல்லணுமா, இவங்க தனி தனி ரூட் ஓட்டுறது, தனி விழா ஓட்டுறது, அப்படியான வேலைகளை செய்கிறார்கள். ஆக பழனியாண்டி திரு thiruvarangam சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பழனியாண்டி அவர்கள் trichy மாவட்டத்திலே மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை விட இவர் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நாம் விசாரித்த வரலையும் thiruvarangam சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்கு எந்த வகையிலையும் பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இல்லை. அதாவது ஒரு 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 பத்து பேருக்கு ஒரு உதவி வருது, ஒரு கட் ஒரு வீடு மத்திய அரசுலேருந்து வீடு வருதுன்னா அது பத்து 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 வீட்டை பத்து பேருக்கு தான் கொடுக்க முடியும். பதினஞ்சு பேர் வந்து எனக்கு வேணும்பாங்க, கூடுதலாக ஒரு அஞ்சு பேர். அப்போ கிடைக்காதவர்கள் வருத்தப்படுவாங்க. அப்படி தான் வருத்தங்கள் ஏற்படும் தவிர தனிப்பட்ட முறையில் பழனியாண்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பது பெரிய அளவுக்கு கிடையாது. தெரிந்தோ தெரியாமலோ ஒன்று ரெண்டு. ஆனால் திருச்சி மாவட்டத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக என்பதை தாண்டி எந்த குறையும் இல்லாமல் பழனியாண்டி அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அடுத்த முறை திருச்சியில் வந்து ஒரு தொகுதியை கைப்பற்றுது, மீண்டும் தக்க வைக்குது அப்படின்னா, திமுக தக்க வைக்குது, பழனியாண்டி தக்க வச்சுக்கிறாரு அப்படின்னா அது thiruvarangam சட்டமன்ற தொகுதி ஒன்று தான். அடுத்து லால்குடி இருக்குது. ஆனால் அவர் கே என் நேருவால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதனால மக்களுக்கு, லால்குடி மக்களுக்கு பெரிய அளவுக்கு செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. ஆனாலும் கூட திருச்சி மாநகராட்சி என்பது மிகவும் மையப்பகுதி, மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. அந்த மாநகராட்சியில் இப்போ சிந்தாமணி சாலை பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் முறையான ஒரு ஒரு மேம்பாலங்கள் கிடையாது, சுரங்கப்பாதைகள் கிடையாது. எந்த இடத்துலையுமே தென்னூர் போகிற வழியில் இந்த பக்கம் மாரி மாரி தேட்டர்லேருந்து கீழே இறங்குற இடத்துல அங்கே ஒரு முக்கியமான சுரங்கப்பாதைகள் கிடையாது. அதிமுக பத்தாண்டு காலமாக முன்பு திமுகவுக்கு முன்பாக ஆட்சி செய்த பொழுது வெல்லமண்டி நடராஜன் அமைச்சராக இருந்தார். என்ன என்ன நன்மைகள் இந்த மாவட்டத்திற்கு கிடைத்தது? யாரையும் நம்ம குறைச்சி மதிப்பிடலைங்க. ஆனால் திருச்சி மாவட்டம் எந்த வகையிலையும் முன்னேறாமல் ஒரு நகராட்சிக்கு இணையாகத்தான் இருக்கிற தவிர மிகப்பெரிய ஆளுமையுள்ள ஒரு தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சி மாநகராட்சி இன்னும் பெரிய அளவுக்கு முன்னேறாமல் இருக்குது. நெடுஞ்சாலைத்துறை மற்றும் மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சாலை அமைத்தல் முறையாக சுரண்டி ரோடு போடுறது இல்லைங்க, அப்படியே தாரை ஊற்றி அப்படியே போட்டு போயிடுறது. ஊழல் முறைகேடு என்பதை தாண்டி அரசுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் திருச்சியில் இருக்கக்கூடிய மேயர் அன்பழகன். நம்ம ஒரே ஒரு விஷயம்தான் சொல்கிறோம், திருச்சி மேயர் அவர்கள் அன்பழகன் அவர்களுடைய சொத்து மை சொத்து மதிப்புகளை முறையாக ஆய்வு செய்தால் அவர் செல்ல வேண்டிய இடம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் அறிவாலயத்திற்கு கிடையாது, சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அறுபதுக்கும் மேற்பட்ட வார்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு வார்டு உறுப்பினர்கள், இவர்களெல்லாம் பெரிய அளவுக்கு மேயர் மீது எந்த விதமான குறைபாடுகளும் செய்ய சொல்லாமல் வருகிற கமிஷன்களை பெற்றுக்கொண்டு ஏன்னா அந்த பகுதி வார்டு மக்களுக்கு என்ன நன்மை தீமை கிடைத்திருக்கிறது என்பதை தாண்டி இவர்களுக்கு காசு கிடைச்சா போதுங்கிற லெவலில் இருக்காங்க. பொன்மலை கோட்டம் இன்னும் பல பகுதியில் இருக்காங்க. பொன்மலை கோட்டத்துலலாம் அந்த தலைவர் செயல்பாடு என்பதே பெரிய அளவுக்கு கிடையாது. அவருடைய மகன் தான் எல்லாமே செயல்பாடு, அந்த அம்மாவுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. ஆக இந்த திருச்சி மேயராக இருக்கக்கூடிய அன்பழகன் எல்லா வகையிலையும் ஆளுமையாக knnehru தாங்க எல்லா ஆளுமைப்படுத்துறாரு, அவருக்கு தாங்க பங்கு போதுங்கிறத சும்மா காமிச்சு காமிச்சு இவர் கல்லா கலெக்ஷன் பண்ணி பெரிய அளவுக்கு கோடீஸ்வர பட்டியலில் இடம் பிடித்து விட்டார். நிச்சயமாக அன்பழகன் மேயர் அவர்களுடைய சொத்து மதிப்புகளை முறையாக ஆய்வு செய்து என அதில் நடவடிக்கை மேற்கொண்டு அவர் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துது. இன்னும் சொல்ல போனால் டெண்டரில் பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குங்க. அதிமுக சா அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு தொடர்ந்து அந்த திருச்சி மாநகர பகுதியில் டெண்டர் கிடைக்குது. அப்போ அதிமுகவும் திமுகவும் திருச்சி மாநகர பகுதியில் மறைமுக உடன்பாட்டோடு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் knnehru அவர்களிடத்தில் இரண்டு சதவீதம் கமிஷன் பெறுகிறார் என்ற தகவல் இருக்குது. திருச்சி மாநகரத்தில் அதிமுக கிட்டத்தட்ட சோழி முடிஞ்சு போச்சுங்க. இங்கு மாநகரத்தில் மாவட்ட செயலாளர் புதியதொரு, அதாவது புறநகர் தெற்கு மாவட்டத்தில் பா குமார தூக்கி மாநகர மாவட்டத்தில் போடுங்க, நிச்சயமாக ஒரு ஒரு பரபரப்பான நல்ல ஒரு எதையும் கேள்வி கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்தவராக வழி நடத்துவார். இதை வந்து யாரும் நமக்கு சொல்லி கொடுத்து போடலாங்க, யாரை வச்சு நம்ம யாரும் சோறு திங்கலை. என்ன எந்த விஷயத்தையும் நம்ம அச்சமின்றி வெளிப்படையாக செய்தியை வெளியிடுவோம். அது knnehru அவர்களாக இருக்கட்டும், மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், கதிரவன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், யாருக்கும் நம்ம பயப்பட போகிறது இல்லைங்க. உண்மை செய்தியை ஊருக்கு உள்ளுக்கு அம்பலப்படுத்திடுவோம். அவர் சொன்னார், செவுரு சொன்னார், வெங்காயம் சொன்னுச்சுன்னு சில பேர் சில மாவட்ட சில வந்து சில பேர்த்த நோண்டிட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி வேலையெல்லாம் சீனிவாசன் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சீனிவாசன் அவர்களுக்கு நான் ஒரு சவால் விடுகிறேன். திருச்சி மாவட்ட ஆட்சியர் முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து மாநகரத்தில் அன்பழகன் மேயர் மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார், டெண்டர் போக்குவரத்துகளில் மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடக்கிறது, knnehru அவர்களுடைய துறையில் ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று knnehru என்று சீனிவாசனால் சொல்ல முடியுமா? அந்த தைரியமும் திராணியும் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் சீனிவாசன் கிளப்பேன். அப்படி நீங்கள் சொல்லுங்க, சீனிவாசனை பற்றி எந்த விதமான நம்ம விமர்சனமும் பெரிய அளவுக்கு வைக்கல, லைட்டாக சுட்டி மட்டும் காட்டுறோம். knnehru என்று பெயரை கூட சொல்ல முடியாத திருச்சியில் இருக்கக்கூடிய அதிமுக மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய எதற்காக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறீர்கள்? திமுகவுக்கு மாற்றாக அதிமுக என்று தானே சொல்லி வந்தார்கள். ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய மா மாநகர மாவட்ட செயலர் knnehruன்னு கூட சொல்றதில்லை. பகுதி செயலாளர் சில பேர் யாராவது கூட்டம் போட்டு அவங்க கொஞ்சம் நல்லா கூட்டத்தை காமிச்சிட்டாங்கன்னா அவங்கள ஓரங்கட்டுற போக்கு. எடப்பாடி பழனிசாமி அங்கே சில தவறு சில தவறுகளை செய்கிறார் என்று சொன்னால் அதை அவர் மாற்றிக்கொள்வார். ஆனால் இங்கு திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அவர்கள் தயவு கூர்ந்து knnehru அவர்கள் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் என்னென்ன ஊழல் முறைகேடு பொன்னம்பட்டி பேரூராட்சியிலேருந்து கள்ளக்குடி பேரூராட்சியிலேருந்து கூத்தப்பேர் பேரூராட்சியிலேருந்து துறையூர் நகராட்சியிலேருந்து பல பகுதிகளில் ஊழல் முறை நடக்குது. அதை பற்றியெல்லாம் சீனிவாசன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒரு மாநகர மாவட்டத்தில் இருக்கார். அந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய மேயர் அன்பழகன் தலைமையில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்குது, அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துகிறது, எந்தெந்த வகையில் அந்த அறுபது அறுபத்தி மூணு வார்டு என்னமோ சொல்கிறாங்க, அதில் எந்த அளவுக்கு பாதாள சாக்கடை ஊழல், மேம்பாலம் கட்டுதல் ஊழல், சுரங்கப்பாதை ஊழல், சாலை அமைத்தது ஊழல், சிமெண்ட் சாலை, கற்கள் சாலை, டெண்டர் டெண்டர் முறைகேடு, இதையெல்லாம் சுட்டி காட்டி மாவட்ட ஆட்சியர் முன்பாக அதிமுகவை சேர்ந்த மாவட்ட மாநகர மாவட்ட செயலர் சீனிவாசன் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்து knnehru என்று பெயர் சொல்லி ஒரு நாலஞ்சு விமர்சனம் வைக்க சொல்லுங்க பார்ப்போம், வைக்க மாட்டார். அப்போ எதிர்கட்சி என்று சும்மா பெயர் அளவுக்கு சீன் காமிச்சிட்டு ரெண்டு சதவீதம் கமிஷன் வாங்குகிற போக்குகளை செய்கிறார்கள். இந்த போக்குகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு சீனிவாசன் அவர்கள் knnehru அவர்களை நகர்ப்புற வளர்ச்சித்துறையில், knnehruங்கிறத விட்டுருங்க, நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் முறைகேடு நடக்குதுங்கிறத மையப்படுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வாரா? knnehru துறையிலே ஊழல் நடக்கிறது என்று பேசுவாரா? knnehru என்று சொல்வாரா? அதற்குண்டான தைரியமும் தெம்பும் சீனிவாசனுக்கு இருக்கிறாரா என்ற சவால்களை நாம் விடுகிறோம். நன்றி, வணக்கம்.